இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
<laughs>
யாரா நீ?
ஐ, வில்லன்டா.
யாரா அவன்?
கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவா, என்ன சிவா, எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிற, தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிற, இப்படியே இருந்தா எப்படி? அதுவும் இல்லாம எப்ப பார்த்தாலும் டென்ஷனாவே இருக்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கே தெரியும் டெண்டர் விஷயத்தில் நான் அவ்வளோ கவனமாக இருந்தோம், அது மிஸ் ஆயிடுச்சு. ஆஃபீஸில் இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரி நடந்ததே இல்லை. எப்படி மிஸ் ஆச்சுன்னு நானும் யோசிச்சு யோசிச்சு என் தலையை வெடிச்சிரும் போல இருக்கு.
ஆமா அத்தை, இந்த டெண்டர் விஷயத்துல சிவா ரொம்பவே அப்செட் ஆயிட்டான். மம்மியும் ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த டெண்டர் விஷயத்த நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சீக்ரெட்டா வச்சிருந்தோம் தெரியுமா? அப்படி இருந்தும் அது எப்படி லீக் ஆச்சுன்னே தெரியல. அந்த டெண்டர் நமக்கு கிடைக்கலன்றதை விட அந்த சப்தகிரிக்கு எப்படி கிடைச்சதுன்னு தான் தெரியல.
அனிதா சொல்கிறதும் ஓரளவுக்கு உண்மைதான். இந்த டெண்டர் பிளான் நம்மக்கிட்ட இருந்தால் வெளியே லீக் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பாக நமக்குள்ளேருந்து யாரோ தான் இந்த பயங்கரமான வேலையை பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த ஆள் யாருன்னு தான் தெரியல. இந்த விஷயத்த நாங்கள் ரொம்ப ரகசியமாக தான் வச்சுருந்தோம். யாருக்கிட்டையும் இதை பற்றி நாங்கள் சொல்லிக்கல. எனக்கும் அனிதாவுக்கு மட்டும்தான் தெரியும். எங்களை தாண்டி மூணாவதாக யாருக்கோ தெரிஞ்சிருக்கு. அதை யாருன்னு கண்டுபிடிக்காம நான் விட மாட்டேன்.
நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆனா அப்புறம் எல்லாரும் என் மேலதான் கோவப்படுவீங்க. தேவையில்லாம ஆபீஸ் விஷயத்துல ஏன் மூக்கு நுழைக்கிறீங்கன்னு கோவப்படுவீங்க. எனக்கு எதுக்கு வம்பு?
ஆ
ஏம்மா அப்படிலாம் சொல்றீங்க? என்னாச்சு? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க.
ஆ இல்ல, நீ சொல்லிட்டு இருந்தியே ஏதோ ஒரு பயங்கரமான ஆளுதான் வேலை பார்த்திருக்காங்க, அவங்களாலதான் இது லீக் ஆயிருக்கும்னு. அந்த பயங்கரமான ஆளு அந்த கருப்பாடு வேற யாரும் இல்ல, சக்தி தான்.
அம்மா, உங்களுக்கு சக்தியை பிடிக்கலங்கிறதுக்காக சக்தி மேலேயே எப்பவும் பழி போடாதீங்க. அவளுக்கும் ஆஃபீஸ்க்கும் என்ன சம்பந்தம்? அவ பாட்டுக்கு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டோட இருக்கா. அவ இதெல்லாம் எப்படி லீக் பண்ணுவா? ஆ, அவளுக்கு டெண்டர்னா என்னென்ன தெரியாது.
தெரியாதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அவெல்லாம் முன்ன மாதிரிலாம் இல்ல, இப்ப நாலு எழுத்து படிக்க வேற ஆரம்பிச்சுட்டா. அவளுக்கு டெண்டரை பத்தி எதுவுமே தெரியாதுன்னு நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவளுக்கு டெண்டரை பத்தியும் தெரியும், டெண்டரை லீக் பண்ணா எவ்ளோ பணம் கிடைக்கும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும்.
அம்மா, சக்தி இதை செஞ்சிருப்பான்னு எனக்கு தோணலம்மா. அண்ட் அதுக்கு துளி கூட சுத்தமாக சான்ஸே இல்லை. எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
நான் சொல்றத நீ எப்பவுமே நம்பவே மாட்ட. ஆனா அவளை நீ இவ்ளோ தூரம் நம்புறல்ல, அவளை நீ கண்மூடித்தனமா நம்புறதுனாலதான் அவ உன் கண்ணுல இப்படியெல்லாம் மண்ணை தூவிக்கிட்டு போயிட்டே இருக்கா.
அத்தை, அப்போ சக்தி தான் லீக் அவுட் பண்ணிருப்பான்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா அனிதா, இதுல என்ன சந்தேகம்? அவ தான் இந்த டெண்டர் விஷயத்த சப்தகிரி கிட்ட போய் சொல்லியிருக்கா. அதனால்தான் அவங்க நம்மள விட கம்மியான அமௌண்ட் கோட் பண்ணி இந்த டெண்டரை அவங்க பிடிச்சிருக்காங்க.
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, ஆனா இதை நான் நம்பவே மாட்டேன்.
சரி, நான் சொல்றத சொல்லிட்டேன். இனிமே நீ நம்புறதும் நம்பாம இருக்கிறது உன் இஷ்டம். நீ நம்புறதுனால எனக்கு ஒரு லாபமும் இல்ல, நீ நம்பாததுனால எனக்கு எந்த நஷ்டமும் இல்ல.
இல்லம்மா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
சரி சிவா, நான் சொல்றத நீ நம்பலல்ல, அப்ப டெய்லி நைட்டு சக்தி எங்க போறான்னு நீ ஏன் ஃபாலோ பண்ணி பாரு.
சக்தி டெய்லி நைட்டு வெளியே போறாளா? என்னம்மா சொல்றீங்க?
ம்
நீ வீட்ல இருந்தாதானே உனக்கு தெரியும் வீட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. இப்ப சக்தி எங்க இருக்கான்னு கூட உனக்கு தெரியாது. அவ டெய்லியும் ஒரு வீட்டுக்கு பார்ட் டைமா வேலைக்கு போயிட்டு இருக்கா.
பார்ட் டைமா வேலை பார்க்கறாளா?
ஆமா, பார்ட் டைமா வேலை தான் பாத்துட்டு இருக்கா. ஆனா அது பிரச்சனை இல்ல, அவ யாரு வீட்ல வேலை பாக்குறாங்கறதான் பிரச்சனையே. எந்த டெண்டர் விஷயத்துல நம்மள தோக்கடிச்சு அதே டெண்டரை புடிச்சானோ, ருத்ரா இந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆகுறதுக்கு யார் காரணமா இருக்கானோ, இல்ல நீ இவ்ளோ டென்ஷன் ஆகி எப்படி போச்சு எப்படி லீக் ஆச்சுன்னு குழம்பி உன்னையே தூங்க விடாம சாப்பிட விடாம யார் பண்ணானோ, அந்த சப்தகிரி வீட்லதான் சக்தி இன்னைக்கு போய் வேலை பார்த்துட்டு இருக்கா. சோ இந்த டெண்டர் ஃபைல அவ தான் எடுத்து அவங்க கிட்ட குடுத்திருக்கா. நான் சொல்றத சொல்லிட்டேன்பா. நீ வேணா அவ நைட்டு எங்க போறான்னு ஃபாலோ பண்ணி மட்டும் பாரு. வா அனிதா.
ம்
என்னது, சக்தி நைட்டு வேலைக்கு போறாளா? என்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லை.
இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு போறா? உள்ள போய் என்ன பண்றா?
பாட்டி
வா சக்தி, உட்காரு உட்காருமா. உன்னதான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சாப்பிட்டீங்களா பாட்டி?
சாப்பிட்டம்மா.
சரி இருங்க பாட்டி, உங்களுக்கு டேப்லெட் எடுத்து தரேன், நீங்க போடுங்க.
என்ன பண்றா? இதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அம்மா சொன்ன மாதிரி சப்தகிரி ரகு வீட்டுல இவளுக்கு என்ன வேலை?
யாருமா கதவை இப்படி தட்டுறாங்க?
இந்த நேரத்துக்கு யார் கதவு தட்டுறாங்க பாட்டி? உங்களுக்கு வேண்டியவங்க யாராச்சும் இருப்பாங்களா பாட்டி?
இல்லம்மா, இங்க யாரும் இல்ல.
சரி இருங்க, நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
ம்.
ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
சிவா சார், நீங்க எப்படி இங்க?
ஏய், உன்னதான் கேட்குறேன், என்ன பண்ணிட்டு இருக்க?
சார் எதுக்கு சார் இங்க வந்து என்ன கேக்குறீங்க? நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வந்து சொல்றேன்.
ஏய், என்ன நான் வீட்டுக்கு போகணுமா? முதல்ல நீ வா வா.
சார் சார் என்ன பண்றீங்க? என்ன விடுங்க.
சக்தி, யாருமா இந்த தம்பி?
ஆ, அது ஒண்ணு இல்ல பாட்டி, அது வந்து
பாட்டி, நீங்க சும்மா இருங்க.
சக்தி, வீட்டுக்கு வா.
சார் என்னை விடுங்க, நான் வர முடியாது. நான் இங்க வேலைக்கு வந்திருக்கேன், என்ன விடுங்க.
ஏய், சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொஞ்சம் கூட மதிக்காம பேசிக்கிட்டே இருக்க.
எதுக்கு நீங்க இங்க வந்து இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? விடுங்க என்ன.
முதல்ல நீ வா வா
சார் சார்
சக்தி, சக்தி.
சார் என்ன விடுங்க சார், விடுங்க. யோ என்ன விடுங்க, விடுங்க சார். சார் என்ன விடுங்க, விடுங்க சார்,
வா.
என்ன விடுங்க சார், விடுங்க.
ஏய், அந்த பாட்டி வீட்டில் உனக்கு என்ன வேலை?
ஏன் சார் அதை நான் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லணுமா?
ஏய், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொஞ்சம் கூட என்னை மதிக்காம நீ பாட்டுக்கு போறதுலயே இருக்க. வர வர உனக்கு திமிரு தலைக்கு மேல போகுது.
சார் நீங்க அனாவசியமா பேசுறீங்க. நீங்க வேற ஏதோ டென்ஷன்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்ப எதுக்கா நீ அந்த வீட்டுக்குள்ள போகணும்? அதை முதல்ல நீ சொல்லு. அம்மா சொன்னப்ப நான் நம்பல, ஆனா நான் என் கண்ணால பார்த்தேனே.
அவங்க என்ன சார் சொன்னாங்க? கோர்ட்ல என்ன அசிங்கப்படுத்த மாஸ்டர் கூட நான் இருந்த வீடியோவை கொடுத்த மாதிரி வேற ஏதாவது வீடியோ கொடுத்தாங்களா?
சக்தி, நீ ஏதேதோ பேசிட்டு இருக்காத. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதிலே வரல. அந்த வீட்டுக்கு இந்த நேரத்துக்கு நீ ஏன் போகணும்?
ரொம்ப குரலை உயர்த்தி பேசாதீங்க சார். என் வேலையில குறை இருந்தா மட்டும்தான் நீங்க என்ன கேள்வி கேட்க முடியும். நான் எங்க போறேன் எங்க வரேங்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்ல.
என்ன அவசியம் இல்லை? ஆ, நீ என்கிட்ட சொல்லிதான் ஆகணும். ஏன்னா நீ என்னோட பொண்டாட்டி.
அது இன்னும் ஒரு வருஷத்துக்கு தானே சார். அதுக்கப்புறம் நீங்க யாரோ நான் யாரோ.
ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அது வரைக்கும் நீ என் பொண்டாட்டியை தானே வாழ்ற. நீ என் பொண்டாட்டியே இருக்கிற வர உங்ககிட்ட எல்லா கேள்வியும் கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு.